Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒவ்வொரு மனைவிக்குமே தன்னோட கணவன் வந்து இப்படி தான் இருக்கணும், நம்ம கூட தான் இருக்கணும், நமக்காகத்தான் இருக்கணும், நம்ம சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும், அடுத்தவங்க பேச்சை கேட்கக்கூடாது, நான் என்ன சொல்லணும் அது மட்டும்தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க, சரிங்களா? அப்படி இருக்கும்போது என்னென்னா, ஒரு சில வீட்டில் என்னென்னா அவங்க சொல்கிறதவே கேட்க மாட்டாங்க, எதிர்முதிருமாக இருப்பாங்க. அப்படி இவங்க பேச்சை அவங்க கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், சரிங்களா? அப்படி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், எதனால பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ மனைவி ஹஸ்பண்ட் இருக்காங்க அப்படின்னா, மனைவி வந்து வீட்டு வேலையை பார்த்துட்டு வீட்டிலேயே இருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து வீட்டு இப்போ காலையில் வெளியே போகிறாங்கன்னா சாயந்தரம் தான் வருவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க என்னன்னு தெரியாது. ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, அவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, போகிறாங்க வர்றாங்க அப்படிங்கிற ஒரு நினைப்பிலே இருப்பாங்க. இப்போ சாயந்தரம் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, காலையில் வந்து பார்த்து பார்த்து லஞ்சு சாப்பாடு எல்லாமே கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவாங்க. சாயந்தரம் வர்றவங்க நம்மக்கிட்ட அன்பாக பேச வேலை களைச்சி போயிடுவாங்க. வந்தோடனே அவங்களுக்கு சா என்ன கொடுக்கணும், அவங்களோட ஹெல்த்துக்கு என்ன முக்கியம் அப்படிங்கிறத அவங்க பார்த்து பார்த்து செய்வாங்க. ட்ரெஸ்ஸுலேருந்து சாப்பிட்ற சாப்பாடு வரைக்கும் அவங்களுக்கு பிடிச்சதை மட்டும்தான் செய்யணும், அவங்க ஹெல்த்தை பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அக்கறையில் இருப்பாங்க, சரிங்களா? அவங்கள பார்த்து பார்த்து கவனிப்பாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, வெளியில் போகிறாங்க வர்றாங்க, வீட்டில் இருக்கவங்களும் ஒரு மனுஷியாவே மதிக்க மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க. அப்படியே வேலை செஞ்சுட்டு வரோமா, வந்துட்டு எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க வர்றாங்க. அப்புறம் அங்கிட்டு போய் ஃப்ரெண்ட்ஸோடு போகிறாங்க வராங்க. அப்படி அவங்க வந்து ஒரு அலட்சியப்படுத்திடுவாங்க, கண்டுக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது இவங்களுக்குள்ள ஒரு கஷ்டம் இருக்கும். நம்ம பொழுதுனைக்கு அவங்கள பற்றியே நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு நினப்பு கூட இல்லையே, அவங்க கூட பேச மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வெளியில் போங்க வாங்க, ஆனால் ஒய்ஃபு வந்து வீட்டிலே இருக்காங்க, வீட்டில் இருக்க வேலை சும்மா இருக்கல, வீட்டிலேயே வேலைகளை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது வ காலையில் சாயந்தரம் இருக்கிற நேரத்தில், இருக்கிற அந்த கொஞ்ச நேரத்தில் அவங்க கூட கொஞ்சம் அன்பாக பேசுங்க, பழகுங்க. அவங்களுக்கும் மன நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், சரிங்களா? அவங்களுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை, சரிங்களா? அடுத்து என்ன பண்ணாங்க, ஒய்ஃப் வந்து தன்னோட ஹஸ்பண்ட் வந்து போகிற இடத்துல கௌரவமாக இருக்கணும், தலை நிமிர்ந்து நிற்கணும், அதாவது தேவையில்லாத இடத்துக்கு போகக்கூடாது, அங்கே போனால் இந்த பிரச்சனை வரும், அவங்க கூட பேசுனா இந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறது ஒய்ஃபு வந்து ஒய்ஃபுக்கு தெரியும். அப்படிங்கும்போது அவங்க சொல்கிறாங்கன்னா அதில் நியாயம் இல்லாமல் ஒரு அர்த்தம் இல்லாமல் சொல்ல மாட்டாங்க. இங்கே போகாதீங்க, இங்கே இவங்க கூட பேசாதீங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, அவங்க என்ன சொல்ல வராங்க, எதனால சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்தோடனே நீங்கள் நீ யார் அப்படி சொல்கிறதுக்கு, நான் நீ சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டேன், நான் அப்படி தான் இருப்பேன், அப்படி தான் நடப்பீங்கன்னா கடைசியில் உங்கள் தலையில் நீங்களே மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி தான் ஆகி போயிடும், சரிங்களா? அது ஏதாவது ஒரு பிரச்சனையில தான் கொண்டு போய் விடும். அது அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியாது, சரிங்களா? அதனால என்ன, இவங்க ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சொல்கிறாங்க, இங்கே போகாதீங்க, இவங்க கூட பேசாதீங்க, இந்த இந்த விஷயங்களை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா தயவுசெய்து புரிஞ்சு காது கொடுத்து கேளுங்க. அவங்க உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காகவும் மட்டும்தான் யோசிப்பாங்க, சரிங்களா? வேறு யாருக்காகவும் உங்கள் ஒய்ஃப் யோசிக்க மாட்டாங்க, சரிங்களா? அப்புறம் என்ன அப்படின்னா, தன்னோட ஹஸ்பண்ட் வந்து சம்பாதிக்கிற காசை வந்து குடும்பத்துக்காக செலவு பண்ணணும், தன் பிள்ளைகளுக்காக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் கண்டிஷன் பண்ணுது. அந்த காசு எங்கே, இந்த காசு எங்கேன்னு கேட்குறாங்க. அது தேவையில்லாமல் நீங்கள் வெளியில் கொடுத்துருவீங்க அப்படின்னு உங்களை தப்பாலாம் எதுவும் நினைக்கல, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து பொறுப்பாக கேட்குறவங்களுக்குலாம் யா யாருக்கு தெரியும், அங்கே அங்கிட்டிருந்து யாருனாவது ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அதுக்கு வேணும் இதுக்கு வேணும் உங்கள்கிட்ட ஐஸ் வச்சு கேட்குறாங்கன்னா நீங்கள் பேசாமல் கொடுத்தீங்கன்னா உங்கள் குடும்பம் கஷ்டப்படும். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கணும், சரிங்களா? இருக்கிற காசை குடும்பத்துக்கு பாருங்கள், என்னென்ன குடும்ப செலவுகள் இருக்குது, என்னென்ன பண்ணலாம், இது இது பண்ணலாமா, இப்படி இப்படி பண்ணலாமா, பிள்ளைகளோட படிப்புக்கு என்ன சேர்த்து வச்சுருக்கோம், பிள்ளைகளுக்கு எதிர்காலத்துக்கு என்ன தேவை அப்படிங்கிறத யோசிங்க. உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்கள் பொண்டாட்டியை பாருங்கள், உங்கள் பிள்ளைகளை பாருங்கள். தேவையில்லாமல் அடுத்தவங்களுக்காக நீங்கள் இருக்காதீங்க. அடுத்தவங்க ஆயிரம் பேசுவாங்க, சரிங்களா? அவங்கெல்லாம் நீங்கள் படுத்து கிடக்கும்போது அவங்கெல்லாம் உங்கள் கூட வந்து நிற்க மாட்டாங்க. உங்கள் பொண்டாட்டி, உங்கள் பிள்ளை, உங்கள் பிள்ளைய கூட ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் உங்கள் கூட இருப்பாங்க. ஆனால் உங்கள் ஒய்ஃப் வந்து கடைசி வரைக்கும், சாகிற வரைக்கும் கூட இருக்க போகிறது அவங்க மட்டும்தான். உங்கள் கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் பார்த்துக்க போகிறது அவங்க மட்டும்தான். நீங்கள் ஊரே கடை வாங்கி வச்சுட்டு உங்களுக்கு உடம்பு முடியாமல் போனால் உங்கள் ஒய்ஃபு தான் அதை பூரா பார்க்கணும், அந்த கடனை பூரா கட்டணும். உங்கள் ஒய்ஃபை மட்டும்தான் கேட்பாங்க, மற்ற யாரையும் கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு முடியலன்னா அவங்க தான் பார்த்துக்கணும். வேறு யார் வந்து உங்கள் கூட பேசுகிறாங்க, போகிறாங்க, வராங்க, சொந்தக்காரங்க அப்படி யாருமே உங்களை வந்து பார்த்துக்க மாட்டாங்க. உங்கள் ஒய்ஃபு தான் முக்கியம், சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு சிலர் வந்து புரிஞ்சு நடந்துக்குவாங்க, ஒரு சிலர் புரியாதவங்க இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு தான் இந்த நான் வீடியோ சொல்கிறேன், சரிங்களா? யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் ஒய்ஃபை ஃபஸ்ட்டு நீங்கள் கவனமாக அவங்கள புரிஞ்சு நடந்துக்கங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேளுங்க. அவங்கள புரிஞ்சுக்கிட்டிங்கனாவே குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது. குடும்பம் மட்டும் இல்லை, உங்களோட வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்துடக்கூடாது, உங்கள் ரெண்டு பேத்துக்கு இடையில எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, இந்த ஒரு பிரிவு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து வந்து என்னன்னா, உங்களோட தொழில் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் இது ஆரம்பிக்கிற தொழிலுக்கு அவங்கக்கிட்ட கொஞ்சம் கேளுங்க, இதை பண்ணலாமா இதை பண்ணக்கூடாதான்னு. இவ யார் சொல்கிறது நான் யார் கேட்கணும் அப்படின்னு இருக்காதீங்க. அவங்களும் உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர், அவங்க வந்து உங்கள் குடும்பத்துக்காக தான் இருக்காங்க. அவங்க உங்கள் நல்லதுக்காக மட்டும்தான் அவங்க யோசிப்பாங்க, நல்லதை மட்டும்தான் யோசிப்பாங்க, சரிங்களா? உங்களை கெடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நினைப்பே இருக்காது. ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தால் தான் அவங்க நல்லா இருக்க முடியும், அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்க முடியும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்கக்கிட்ட ஒரு சில விஷயங்களை கேளுங்க. இந்த தொழில் பண்ணலாமா, இந்த விஷயத்த பண்ணலாமான்னு அவங்கக்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக அவங்க சொல்கிற விஷயம் நல்லதாக மட்டும்தான் இருக்கும், சரிங்களா? அடுத்து வந்து என்ன அப்படின்னா, எங்கேயாவது போனோம் வந்தோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட அன்பாக பேசுங்க, அன்பாக கூட்டிகிட்டு போங்க, சரிங்களா? அலட்சியப்படுத்திட்டு அவங்கள ஒதுக்கிட்டு அடுத்தவங்க கூட போகிறனால உங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் பிடுங்கி தின்னுட்டு போயிடுவாங்க. ஆனால் உங்கள் கூடவே இரு, உங்ககிட்ட ஒன்றுமே இல்லைனாலும் கூடவே இருக்க போகிறது அவங்க மட்டும்தான். அதனால் உங்கள் ஒய்ஃபை வந்து அலட்சியப்படுத்தாதீங்க, அவங்க பேச்சை கேளுங்க.
போகிற இடத்துல நீங்கள் உண்மையாக இருப்பீங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு அவங்க வீட்டில் இருப்பாங்க. நீங்கள் அங்கே போய் யார் கூடயா போக வர ஊர் சுற்ற பேசுறதுக்கு அப்படி இருந்தீங்கன்னா அதுவே ஒரு காலத்தில் தெரிய வந்துச்சுன்னா அவங்களால சத்தியமாக உண்மையிலே அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. அப்படிங்கும்போது அவங்கக்கிட்ட உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க, தப்பான விஷயங்களை பண்ணாதீங்க. தப்பு பண்ணுறவங்க உங்ககிட்ட பேசினாலும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுங்கள், அவங்கக்கிட்ட போகாதீங்க, பேசாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு முக்கியமானது உங்கள் ஒய்ஃபு, உங்கள் பிள்ளைங்க, உங்கள் குடும்பம் மட்டும்தான். ஊரில் இருக்கவங்க யாரும் உங்கள் கூட வந்து நிற்க மாட்டாங்க. யாரையும் அலட்சியப்படுத்தாதீங்க. உங்கள் மனைவியை புரிஞ்சு நடந்துக்கோங்க. உங்கள் ஒய்ஃப் வந்து ஆசைப்படுறது என்னன்னா, தன் புருஷன் தனக்கு மட்டும்தான் இருக்கணும், தாங்க அதாவது அவங்க சம்பாதிக்கிறது தன் பிள்ளைகளுக்காக மட்டும்தான் சேரணும். அவங்க என எந்த ஒரு ஒய்ஃபுக்குமே அதுதான் இருக்கும், சரிங்களா? தான் புருஷன் தன்கிட்ட எனக்கு மட்டும்தான் அப்படிங்கணும். நீங்கள் அதாவது மற்றவங்ககிட்ட பேசுகிறீங்க, அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அது எதனாலனா அடுத்தவங்ககிட்ட பேச யாரா உண்மையான பாசம் வச்சுருக்கவங்க வச்சுருக்கவங்க வந்து அடுத்தவங்ககிட்ட பேசினா யாராலையும் ஏற்றுக்க முடியாதுங்க. அது யாராக இருந்தாலுமே சரி, சரிங்களா? ஒய்ஃபுங்க சந்தேகப்படுறான்னு நினைக்காதீங்க, சரிங்களா? சந்தேகத்துக்காக சொல்லலை, இது வந்து உண்மையான ஒரு ரீசன். உண்மையாக அவங்க உங்ககிட்ட உண்மையாக இருக்காங்க, அதனால தான் அவங்க நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட உண்மையாக இருங்கன்னு கேட்குறாங்க, சரிங்களா? அதனால் அதை ஒவ்வொரு வீட்லேயுமே இந்த பிரச்சனைகள் வரும்னு நினைக்கிறேன். பிரச்சனைகள் வராமல் தன் ஒய்ஃபு ஒய்ஃபை பற்றி ஹஸ்பண்டும் ஹஸ்பண்டை பற்றி ஒய்ஃபும் புரிஞ்சு நடந்துக்கோங்க. உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க. அடுத்தவங்களுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையை கொண்டு போகாதீங்க. அடுத்தவங்க கிட்ட உங்கள் வாழ்க்கையை கொடுக்காதீங்க. உங்களுக்காக உங்கள் ஒய்ஃப் இருக்காங்க, உங்களுக்காக உங்கள் ஹஸ்பண்ட் இருக்காங்க. நீங்கள் தான் உங்கள் நீங்கள் ரெண்டு பேர் இருந்தால் தான் உங்கள் குழந்தைகளுக்கு வந்து ஒரு ரொம்ப நல்லது, சரிங்களா? ஒருத்தர் இல்லைனாலும் அந்த குழந்தைங்க தான் கஷ்டப்படுவாங்க. அதனால ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு விட்டு கொடுத்து ஈகோ இல்லாமல், உங்கள் வீட்டுக்குள்ளே ஈகோ இல்லாமல் ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்க விளைவிக்கங்க. குடும்பத்தை கொண்டு போங்க, சரிங்களா? ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா? வாரத்தில் மூணு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை ஈவினிங் டயத்தில் தான் போட்டுட்ருக்கேன். டெய்லியும் ஷார்ட்ஸ் ஈவினிங்கில் தான் போடுறேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மதியத்தில் வந்து லைவ் போட்டுட்ருக்கேன். எல்லாத்தையுமே பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது புரியும், ஓகேவா? Thank you friends.